எப்படி இருக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்க பழைய குற்றாலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குற்றாலத்துலேருந்து 7 கிலோமீட்டர்லேயும் பாபநாசத்துலேருந்து 31 கிலோமீட்டர்லேயும் இருக்குங்க. போன வீடியோவில் பாபநாசத்தில் இருக்க அகஸ்தியர் வாட்டர் ஃபால்ஸை பற்றி போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. இந்த பாபநாசத்துலேருந்து இந்த பழைய குற்றாலத்துக்கு 31 கிலோமீட்டர் இருக்கும். சரி வாங்க, ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ரித்திக், சரியா கிளம்பலாமா? அடுத்த ரூமுக்கு போகலாமா? வேறு ரூம் போகலாண்ணா? சரி கிளம்பு. இப்போ எங்கே போக போகிறோன்னா old courtallam ஃபால்ஸ் போக போகிறோம். தென்காசி போயிடலாம் ஸ்ட்ரைட்டாக. ஓகேவா?
ஆமா
எவ்வளோ? 31 கிலோமீட்ரு, 53 நிமிஷம்.
அப்ப இங்க சார்ஜ் மாத்துப்பா. இங்க ப்ளூ கலர் இருக்கு
31.
ப்ளூ கலர் வரணுமா?
டவுன்லோடு.
சரி ஓகே, ஏன் போகலாம். நெக்ஸ்ட் வந்து ஓல்டு குற்றாலத்தில் குளிப்பியா?
அப்ப நான் பார்த்து சொல்றேன்.
சரியா?
அது
ஃபால்ஸில் தண்ணி சூப்பராக வரும், அங்கேயாவது குளிப்பியா?
சில்லுனுக்குமா இப்படி சொல்லுது.
சில்லுன்னெலாம் இருக்காது, நார்மலாக தான் இருக்கு.
சரி அப்ப ஓகே, சில்லுன்னு காத்துல
என்ன வேணும்னு சொல்லு. ஓல்டு ஃபால்ஸ் டீ தான் வேணுமா உனக்கு?
டீ தான் வேணும்.
இல்ல வேணாம்.
போகலாம், ஃபால்ஸ் ஆண்ட போயிட்டு டீ கடை இருக்கும், குடிச்சிடலாம்.
ஏ அங்க ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். அவங்க இதுதான் விற்கிறாங்க. நுங்கு.
சில்லுன்னு லைட்டா தான் இருக்கும், சில்லுன்னா இருக்காதாப்பா?
ஏன் ஃபால்ஸ் சில்லுன்னெலாம் இருக்காது,
வெயில் அடிக்குது, சூடாக தண்ணி.
சூடாக தானே இருக்கு வெயில்.
திறந்துடலாமா?
ஆ திறந்துக்கோ, திறந்து பார்த்துக்கோ. ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இன்னும் 2 கிலோமீட்டர் தான். ஜாலியாக போய் குளிக்கிறோம் இப்போ.
அதுக்குள்ள நுழைவாங்கிறாங்க 2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர்னா 1 2 தானே.
ஆமாம், 2 கிலோமீட்டர் தான். சூப்பராக போயிடலாம், டக்கு டக்கு டக்குன்னு போயிடலாம்.
காசு வாங்குறானுங்க. மரம் என்ன உழுவுமா இல்லையா?
பசிக்குதுப்பா.
அங்கே பார் ரோடு செம்மையாக இருக்குது. அங்கே போடுறான், முன்னாடி போடுறான், முன்னாடி போடுறான். மலைக்கு கீழே
ஒரு கீழே
மழை பயங்கரமா இருக்கு.
மலை கீழே.
பார்க்கிங் வந்துட்டோங்க. இந்த இடத்துல காருக்கு மட்டும் 50 ரூபா வாங்குறாங்க. மற்றபடி வாட்டர் ஃபால்ஸ் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி எதுவும் கிடையாது. அதே மாதிரி பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்குது. நீங்கள் வேனு பஸ் எதில் வந்தாலும் விடுறதுக்கு தாராளமாக இருக்கும். பார்க்கிங்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்குங்க வாட்டர் ஃபால்ஸ். நீங்கள் நடந்தும் போகலாம், இல்லை ஆட்டோ இருக்குது, பஸ்ஸு கூட இருக்குது. பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் வாங்குறாங்க. ஆட்டோவில் போகிறதா இருந்தால் 80, அப்படி இல்லைன்னா 100 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் பஸ்ஸில் போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா லேடிஸ்லாம் போனீங்கன்னா ஃப்ரீ தான். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி போயிட்டு வந்துடுங்க. குற்றாலத்தில் இருக்க ஃபால்ஸ்லேயே இந்த ஒரு ஃபால்ஸ் மட்டும் ஈவினிங் 5 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் இந்த ஃபால்ஸ் பிளான் பண்ணிங்கன்னா ஈவினிங் சீக்கிரமாக போயிட்டு வந்துடுங்க.
போகலாமா? வாங்க போகலாம். அழகாக பஸ்லேயே வந்துட்டல நம்ம பார்க்கிங்லேருந்து. ஒருத்தருக்கு 10 ரூபா தான், லேடிஸுக்கு ஃப்ரீ. ஜாலியாக போகலாம். பழைய குற்றாலம் தண்ணி செம்மையாக வருது. இது எந்த படத்தில் வருது சொல்லு? விஜய் சேதுபதி போய் நிற்பான் பாரு. ஆஹா, ஐஸ்வர்யா இருக்கு.
தமன்னா கூட இருக்கும்.
அந்த படம் தர்மதுரையெல்லாம் அந்த ஃபால்ஸில் வரும்.
தர்மதுரை.
ஆ, தண்ணி கம்மி தான்.
மழைலாம் வந்தது, க்ளோஸ் தான் பண்ணி வச்சாங்க. தண்ணி இவ்வளோ கம்மியா வருது.
மெயின் ஃபால்ஸு
அது
இது. பழைய குற்றாலம், அது மெயின் ஃபால்ஸ்.
மெயின் ஃபால்ஸ்.
ஜாலியாக ஆடினு குளிக்கலாமா? எத்தனை ஃபால்ஸு?
1 2 3 4
4 ஃபால்ஸா?
3 4 5.
சொல்லு சொல்லு.
அங்க கேர்ள்ஸ் பக்கம் ரொம்ப கம்மியா தான் ஊத்துது.
அப்படியா?
உங்களுக்காச்சும் கொஞ்சம் நல்லா வேகமா ஊத்துது.
கொஞ்சம் கூட்டம் தான், பெருசா இல்லை. ஆனால் வேலை என்ன பண்ணுகிற? ஆ, டான்ஸ் போட்டுட்டு இருக்கியா? போய் குளி போ. மேலே ஏறு, அண்ணா கூட நில்லு, அண்ணா கூட நில்லு, போலாம். என்னடா
குளிக்கலாம் போலாம்.
போய் நீ மட்டும் போய் குளிச்சுட்டு வா போ.
ஆமா.
ஏன் டவுன் ஏதாவது எடு.
சரி வா போலாம். இந்தா மேலே வச்சுக்க, வா போலாம். வாடா நம்ம போலாம். போற போறேன்.
என்ன
சரியா சரியா வரமாட்டானா கூடு.
குளிக்கலாம். சரி, நாங்க போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு வரலாம். சரி, போயிட்டு வா.
எல்லாரையும் நீ அச்சு துவைச்சு காய போட்டுருவ.
எப்படி இருக்கு?
இந்த ஃபால்ஸ் போனீங்கன்னா ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி சேஃபாகவும் இருக்கும். பாய்ஸுக்கு தனியாக கேர்ள்ஸுக்கு தனியாக தான் இடம் இருக்குது. இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஃபால்ஸில் தண்ணி எப்போ வேணாலும் அதிகமாக வரும். மழை டைமில் தண்ணி அதிகமாக வந்ததுன்னா அந்த டைம் மட்டும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி கரடி யானைலாம் உள்ளே இருந்ததுன்னா அந்த டைமும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. தென்காசி பக்கம் போனீங்கன்னா இந்த ஒரு ஃபால்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு தரமான பிளேஸ். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் 5 ஃபால்ஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். 5 ஃபால்ஸுக்கு பிளான் பண்ணதுனால பக்கத்துலேயே ரூம் எடுத்திருக்கோம். நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக வரும்.
வா போகலாம், நம்ம போகலாம். வா தள்ளி தள்ளி, நாங்கள் மேலே போகிறோம். வரோம் வரோம் வரோம். நீயா அவன் சின்ன பையனா வழி விட்டு நில்லு. சின்ன பையன் மாதிரியாடா பண்ணுற நீ. டேய், எங்கே இருக்கு மாடி?
நானும் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன்.
திறக்க முடியல. ஸ்ட்ராங் பை இல்லையா நீ? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா?
அங்கே எட்டிலாம் பார்க்கக்கூடாது, நில்லு.
கார் இங்க இருக்கு.
கார் இங்கே இருக்கா? இதோ இருக்கு காரு.
ஆமா.
கீழே ஒரு நாய்க்குட்டி இருக்கு. அவ்வளோதானா? இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம், அவ்வளோதான். போ, பொறுமையாக போனா. ஓடு ஓடு. அவ்வளோதானா? முடிஞ்சிச்சா?
சரி, நீங்களே குடிங்க.
அங்கண்ணா இருக்கு, இங்கே ஏதோ இருக்குடா.
அங்க ஊத்தக்கூடாது சரியா? அது மருந்து ஊத்துறதுக்கான இடம் இல்ல.
அங்கண்ணா இருக்கு.
என்ன புரிஞ்சுதா?
அப்ப இது ஜன்னல் பா, ஜன்னல்.
ஜன்னலா? சரி, இங்கே இங்கே ஜன்னல் இருக்கு.
நீங்க அங்க பார்த்தவங்க யாரு?
இது என்னது?
ஆனா என் பாட்டி.
இது நான் கிச்சனா?